Welcome to Senthur Vasumathi kitchen. வாழைப்பூ கூட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாழைப்பூ மோரில் தண்ணியும் மோரும் கலந்த தண்ணியில் நான் வாழைப்பூ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு 50 கிராம், தேங்காய், ஜீரகம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குக்கரில் பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வாழைப்பூ இந்த தண்ணியை வடிச்சிட்டு வாழைப்பூ இப்படி போட்டுக்கலாம். வாழை போட்டுட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். வாழைப்பூ இந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 விசில் வச்சு எடுத்துகிட்டு வரணும். வச்சது 2 விசில் வச்சதுக்கப்புறம் பார்ப்போம். குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட ஜீரகம், பூண்டு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட் இதில் போடுறேன். போட்டு இது தேங்காய் போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னே நம்ம தாளித்து இறக்க வேண்டியதுதான். வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிரும். கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சுட்டுருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த வாழைப்பூ கூட்டில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சேர்த்தாச்சு. அப்பள கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.